நவம்பர் 15ஆம் தேதி சனிக்கிழமை தெளிவான காலை வானிலை அறிக்கை. அடுத்த 24 மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் பரவலாகவே மழைப்பொழிவு தொடங்க போகுது. இப்போ இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு இரவுக்குள்ள ஒட்டுமொத்த டெல்டா பகுதிகளையும் பரவலாகவே மழைப்பொழிவு தொடங்கிவிடும். அதே போல் ஆல்ரெடி அங்கே இலங்கையில் மழைப்பொழிவு வட இலங்கையில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அடுத்த 48 மணி நேரத்தில் குறிப்பாக தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரியிலேருந்து தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய கடலோரத்தில் மழைப்பொழிவு படிப்படியாக தொடங்க போகுது. அங்கே மட்டும் இல்லை, அதாவது நம்மளுடைய டெல்டா மாவட்டத்தோட உள் மாவட்டங்கள், அதே போல் நம்மளுடைய தென் மாவட்டத்தோட உள் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு திருச்சி வரைக்குமே மதுரை வரைக்குமே தொடர்ந்து இருக்க போகுது அடுத்த 48 மணி நேரத்தில். குறிப்பாக அடுத்த 4 தினங்களில், இன்னைக்கு வந்து சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, நாளை மறுநாள் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமைக்குள்ள ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து மழைப்பொழிவை பெறப்போகிறது. அங்கே திருவள்ளூரில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோரத்திலையும் மழைப்பொழிவு படிப்படியாக தொடங்க போகுது. இதில் அதிகபட்ச மழை எங்கே இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். அதிகபட்ச மழை நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், அதே போல் காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இது வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு இன்னைக்கு வந்து நம்மளுடைய வானிலை அறிக்கையில் இன்னைக்கு வந்து ஒரு கனமழை, ஒரு இப்போ கனமழைன்ட்டு மஞ்சள் எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, மிக கனமழை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்வதற்கான ஆரஞ்சு அலர்ட் இந்த பகுதிக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. 20 சென்டிமீட்டர் வரைக்கும். நான் சொல்லக்கூடிய பகுதிகள் உங்களுக்கு நல்லா விளங்கும்னு நினைக்கிறேன். நாகப்பட்டினம் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், அதே போல் புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய கடலோரத்துக்கு, அந்த புதுச்சேரியிலேருந்து நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடல் ஓரத்துக்கு ஆரஞ்சு அலர்ட் கொடுக்க போகிறாங்க. கனமழை கிட்டத்தட்ட 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம். மிக கனமழை, கனமழைனா 10 சென்டிமீட்டர் தான், மிக கனமழைனா 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்வதற்கான ஒரு எச்சரிக்கையை கொடுக்க போறாங்க. அந்த லெவலுக்கு நமக்கு மழைப்பொழிவு இருக்க போகுது. அட நீங்க சும்மா பயமுத்தாதீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தி. இது வரைக்கும் நம்மளுடைய அமெரிக்கா மாடல் தான் ஒரு மாதிரி காமிச்சிட்டு இருந்தது. இப்போ ஐரோப்பிய மாடலும் காட்ட ஆரம்பிச்சு விட்டது. நமக்கு கிரீன் சிக்னல். தமிழ்நாட்டில் நல்ல மழைப்பொழிவு கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது அடுத்த 4 தினங்கள்ல. அதுல ஹை லெவல்ல மழை, அதிகபட்ச மழை. ஏற்கனவே நாகப்பட்டினத்துலலாம் மழையே இல்லை. இப்போ இந்த நிகழ்வு காரணமா பாருங்க, எல்லா மாவட்டங்கள்லையும் எங்கெங்கெல்லாம் மைனஸ்ல இருக்கோ எல்லாமே பிளஸ்ஸா மாறப்போகுது. கூடுதலான மழைப்பொழிவு திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால், மயிலாடுதுறை, அதே போல நம்மளுடைய கடலூர், புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய கடல் ஓரத்துல கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும். அங்க இலங்கையில சொல்லவே வேணாம், இலங்கையுடைய வடக்கு பகுதியில ரொம்ப கூடுதலான மழைப்பொழிவு இருக்கும். இந்த மழையெல்லாம் பெய்வதற்கான காரணம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும்.
நம்மளுடைய தெற்கு இலங்கை மற்றும் நம்மளுடைய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்று சுழற்சி நிலவுகிறது. அந்த காற்று சுழற்சி காரணமாகவே நமக்கு வரப்போற செவ்வாய்க்கிழமை வரைக்கும் மழை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதன் காரணமாக பல மாவட்டங்களில் திங்கள் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நம்மளுடைய சென்னையிலேருந்து ஆரம்பித்து நிறைய மாவட்டங்களில், குறிப்பாக இப்போ நான் சொன்ன மாவட்டங்கள்லாம் உறுதியாகவே விடுமுறை விடப்படலாம். ஏன்னா அந்த லெவலுக்கு மழைப்பொழிவு இருக்க போது. அப்போ தஞ்சாவூரில் மழை இருக்காதா? அப்போ அரியலூரில் மழை இருக்காதா? புதுக்கோட்டையில் மழை இருக்காதா? அப்போ வந்து பெரம்பலூரில், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் அங்கெல்லாம் மழை இருக்காதா? இப்போ நீங்கள் டெல்டா மாவட்டத்தில் மட்டும்தானே சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது நல்லா கேட்டுங்க, எல்லா மாவட்டத்துலேயும் மழை இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு குறிப்பிட்டு இப்போ சொல்லணும்னா அடுத்த 48 மணி நேரத்தில், நாளைக்கு நாளை மறுநாள் திங்கக்கிழமைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் ஆரம்பிச்சு கடலூர், நெய்வேலி, பரங்கிப்பேட்டை, பெண்ணடம், ஜெயங்கொண்டம், சீர்காழி, அதே போல் அந்த கடல் ஓரத்தில் காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம், அதே போல் மன்னார்குடி, கும்பகோணம், பட்டுக்கோட்டை, ஜெயங்கொண்டம், தஞ்சாவூர், பெரம்பலூர், திருச்சி வரைக்குமே அடுத்த 48 மணி நேரத்தில் மழை வந்து பரவலாயிரும். முசிறி வரைக்குமே, மணப்பாறை, கீரனூர், புதுக்கோட்டை மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணமேல்குடி, அதே போல் காரைக்குடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நத்தம், மதுரை மாவட்டத்தோட நத்தம், மேலூர், சிவகங்கை மாவட்டம், அதே போல் மானாமதுரை, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டி, ராமநாதபுரம், அதே போல் கமுதி, சாயல்குடி, விளாத்திக்குளம், அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, கயத்தாறு, ராஜபாளையம், இந்த பகுதிகள் மதுரையோடைய ஒட்டுமொத்த பகுதிகள், மதுரையோடைய கிழக்கு பகுதிகள், அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், தூத்துக்குடியோடைய காயல்பட்டினம், இந்த பகுதிகள், விளாத்திக்குளம், சாயல்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரத்தில் கூடுதலான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. ராமேஸ்வரத்தில் அடுத்த 48 மணி நேரத்தில் இந்த பகுதிகள்லாம் அடுத்த 48 மணி நேரத்தில் மழைப்பொழிவு ரொம்பவே கூடுதலாக மாறும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் வேணா பாருங்க, அடுத்த 48 மணி நேரம் நாளைக்கு, அதாவது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமைக்குள்ளே பாருங்களேன், இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு ரொம்பவே தீவிரமாக மாற ஆரம்பிச்சிடும். எங்கே? புதுச்சேரியில் ஆரம்பிச்சு புதுச்சேரி, கடலூர், உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, பரங்கிப்பேட்டை, பெண்ணடம், சீர்காழி, ஜெயங்கொண்டம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய காரைக்கால், அதே போல் நாகப்பட்டினம், வேதாரண்யம், அந்த கடல் ஓரத்தில் ஃபுல்லாக அப்படியே பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, கும்பகோணம், ஜெயங்கொண்டம், அதே போல் பெரம்பலூர் வரைக்கும், தஞ்சாவூர், திருச்சி, அங்கே முசிறி வரைக்கும், அதே போல் அந்த துறையூருக்கு கிழக்கே தான் மழை கூடுதலாக இருக்கும், முசிறிக்கு கிழக்கே தான் மழை கூடுதலாக இருக்கும், மணப்பாறைக்கு கிழக்கே தான் மழை கூடுதலாக இருக்கும், கீரனூர், புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகளும், காரைக்குடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டி, சிவகங்கை மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகள், மதுரை மாவட்டத்தோட கிழக்கு பகுதிகள், நத்தம், அந்த மேலூர், அப்படியே வாடிப்பட்டிக்கு கிழக்கே, அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை, மானாமதுரை, ராமநாதபுரம் மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதி, ராமேஸ்வரம், அதே போல் சாயல்குடி, கமுதி, அருப்புக்கோட்டை, அதே போல் சாத்தூர், கோவில்பட்டி, தூத்துக்குடி, காயல்பட்டினம், இந்த பகுதிகளில் ராஜபாளையம், இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு அடுத்த 48 மணி நேரத்தில் கூடுதலாக இருக்க போகுது. புதுச்சேரியில் ஆரம்பித்து அங்கே தூத்துக்குடி கடற்கரை ஓரம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பகுதிகளும் நல்ல மழைப்பொழிவை பெறப்போகுது. இலங்கையுடைய ஒட்டுமொத்த பகுதிகளையும் மழை வந்து அடுத்த 48 மணி நேரத்தில் தொடங்கிவிடும். அதில் கூடுதலான மழைப்பொழிவு யாழ்ப்பாணத்தில் அதிக வாய்ப்பு இருக்குது. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு இந்த பகுதியில் வந்து கூடுதலான மழைப்பொழிவு ஒரு 20 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இது வந்து நீங்கள் பார்க்க தான் போறீங்க. அடுத்தடுத்த அறிக்கையோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்மளுடைய WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது நடக்க தான் போகுது. வானிலையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. இதன் காரணமாக அடுத்த 48 மணி நேரத்துக்கு நமக்கு நல்ல மழைப்பொழிவு இப்போ நான் சொன்ன இடங்கள்ல இருக்கும். 48 மணி நேரம் போய் அடுத்த 4 தினங்கள்ல தொடர்ந்து எல்லா பகுதிகளையும் மழைப்பொழிவு தொடங்கிறாங்க. சென்னை வரைக்கும் மழை தொடங்கும். இப்போ நான் சொன்ன பகுதிகளில் கொஞ்சம் கூடுதலான மழைப்பொழிவு நமக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, thank you.